Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 10ஆம் தேதி, அதே போல் தமிழ் மாதம் வந்து சித்திரை மாதத்துடைய 27ஆம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சர்வ சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சர்வ சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியானது வருதுங்க. இன்றைய நாள் வரக்கூடிய இந்த அக்ஷய திருதியானது எந்த ராசிக்காரங்க என்ன வாங்கினால் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ 12 ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் என்ன வாங்கினா லக்ஷ்மி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இன்றைய இரவுக்குள்ளே அந்த பொருளை வாங்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி தங்கமோ வெள்ளியோ அந்த மாதிரிலாம் சொல்லலை, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக இருக்கக்கூடிய பொருள் தான், உங்களுடைய சக்திக்கேற்ப வாங்கக்கூடிய பொருள் தான். ஸோ அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருளை கரெக்டாக இன்றைய நாள் வாங்கிடுங்க. வாங்க, என்ன பொருள் உங்கள் ராசிக்கு வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அக்ஷய திருதியை பற்றி ஒரு சில சிறப்புகளை பார்த்துடலாம். அக்ஷய திருதியான இன்றைய நாள் தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பல மடங்கு பெருகும் என்பது ஒரு ஐதீகம். செல்வத்திற்கு குறைவே இருக்காது என்று சொல்லலாம். தங்கம் இருக்கக்கூடிய இன்று அக்ஷய திருதி உங்களால் பலருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தங்கம் வாங்கிறது முயற்சி செய்வீங்க. அப்படி முயற்சி செய்தால் ஒரு சிலரால் தங்கம் வாங்க முடியும். ஒரு சிலருக்கு தங்கம் வாங்க இயல்வது இன்றைய நாள் கடினமாக இருக்கும். மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட வெள்ளி பொருட்களை கூட இன்றைய நாள் தங்கத்துக்கு நிகராக வாங்கலாம். 2024 அக்ஷய திருதியான இன்று ஒவ்வொரு ராசிக்காரங்களும் என்னென்ன பொருட்களை வாங்கினால் வீட்டில் செல்வ கடாட்சம் நிறைந்திருக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இன்று நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு என்ன வாங்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்குங்க. ஸோ தங்கம் மற்றும் வெள்ளிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் வாங்கி வாங்கணுங்கிறது அவசியம் கிடையாது. கடன் வாங்கி வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்காது. அதனால் கடன் வாங்காமல் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று நாம் பொருட்களையே வாங்கணும். அதனால் தங்கம் வெள்ளி வாங்க முடியாதவங்க இன்று உங்கள் ராசிக்கு என்ன பொருட்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கிடுங்க. ஸோ இந்த மாதிரியான பொருட்கள் வாங்குறதுனால தங்கம் வாங்கினதுக்கு நிகரான பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு நாம் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அதில் அல்லல்லாத செல்வம் மட்டும்தான் நமக்கு சேரும். அதனால் அக்ஷய திருதியான இன்று 12 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிப்படி என்ன பொருள் வாங்கினா உங்களுக்கு அல்லல்ல செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வந்து மறக்காமல் செய்திடுங்க. அதே போல் இன்று வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறதுனால மங்களகரமான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த தெய்வீகமான காரியம் நமக்கு நல்லதையே பண்ணும். சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க. அக்ஷய திருதி அன்று மேசராசினர் இன்று இரவு என்ன வாங்க வேண்டும், அதாவது இன்று இரவுக்குள்ளே என்ன வாங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசராசிக்காரங்க சிவப்பு பேரிச்சம் வாங்க வேண்டுங்க அப்படிங்கிறது இன்று சொல்லப்பட்டிருக்கு. இதை வாங்குறது உங்கள் வாழ்வில் பெரும் வளர்ச்சியை உண்டாக்கும் மற்றும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்க செய்யும். ஸோ இன்று மேசராசிக்காரங்க வாங்க வேண்டிய பொருள் இதுதாங்க. ரெண்டாவது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்க இன்று அட்சய திருதி நாளில் திணை அல்லது அரிசி வகைகள் ஏதாவது வாங்கணுங்க. இப்போ நான் சொன்ன இது ரெண்டில் ஏதேனும் ஒன்று உங்கள் வாழ்க்கையில் இன்று நீங்கள் வாங்கினீங்கனாவே மகிழ்ச்சியும் வெற்றியும் தருவதாக நம்பப்படுது. அதனால் ரிஷபராசிக்காரங்க இன்று வாங்க வேண்டிய பொருள் இதுதாங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க அட்சய திருதி நாளில் மஞ்சள் வாங்கணுங்க. அதிகம் வாங்க வேண்டாம், குறைந்தபட்சம் வாங்கினாலே போதும். இது உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும், நிதி ரீதியாக பாதுகாப்பும் அளிக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இன்று நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்னென்னா மஞ்சளுங்க. மஞ்சத்தூளையோ மஞ்சள் கிழங்கையோ உங்களுக்கு எது வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்று நாள் வாங்கிடுங்க. அடுத்ததாக அட்சய திருதி அன்று கடகராசினர் என்று வாங்க வேண்டியது என்னென்னா, கடகராசியில் பிறந்தவங்க இன்று அட்சய திருதி அன்று வெள்ளை உணவுப் பொருள் அல்லது வஸ்திரம் வாங்க வேண்டுங்க. சந்திரன் ஆளக்கூடிய ராசியான கடகராசியில் வெள்ளை நிற பொருட்கள் சந்திரனுடையதை உயர்த்துங்க. அதனால் வெள்ளை பொருட்களை வண்ண பொருட்களை இன்றைய நாள் வாங்குறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை மேம்பட செய்யும். இன்று நீங்கள் வாங்க வேண்டியது இதுதாங்க. அடுத்ததாக அட்சய திருதி என்று சிம்ம ராசினர் என்ன வாங்க வேண்டுங்கிறத பார்த்துக்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரங்க சூரியனால் ஆளப்படுறீங்க. எனவே உங்கள் ராசிக்காரங்க இன்றைய அட்சய திருதி நாளில் செம்பு பாத்திரம் வாங்கலாங்க. அதே போல் அட்சய திருதி நாளில் பருப்பு வகைகள் வாங்கலாங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கினீங்கனாவே மங்களகரமானதாக கருதப்படுதுங்க. அதனால் இன்றைய அட்சய திருதியில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கிருங்க. அதுக்கப்புறமா இன்று அட்சய திருதி அன்று கன்னிராசினர் என்ன வாங்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. புதன் ஆட்சி மற்றும் உச்சடையக்கூடிய வீடான கன்னிராசியில் பிறந்தவங்க இன்று அட்சய திருதி என்று பச்சை வாழைப்பழம், அப்படி இல்லைன்னா பச்சை பயிறு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கணுங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கினீங்கனாவே இன்றைய அட்சய திருதியில் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தங்கத்துக்கு மேலே கிடைக்குங்க. அடுத்ததாக அட்சய திருதி என்று துலா ராசினர் என்ன வாங்க வேண்டும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற, தெரிஞ்சுக்கோங்க. துலா ராசிக்காரங்க இன்று அட்சய திருதி என்று வெல்லம் இல்லைன்னா தண்ணீர் வாங்குறது நல்லதுங்க. அதுக்கப்புறம் கலைப்படைப்புகள், ஆடைகள், மேக்கப் சாதனைகள் போன்ற பொருட்களை கூட இன்று உங்களுக்கு வாங்கலாம். இன்று இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களில் எது வாங்கினாலும் உங்களுக்கு தங்கத்துக்கு நிகரான பலன் கிடைக்கும். அதனால் இன்று நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதாங்க. அடுத்ததாக இன்றைய அட்சய திருதி அன்று விருச்சிக ராசினர் என்ன வாங்க வேண்டும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
விருச்சிக ராசியில் பிறந்தவங்க இன்றைய அக்ஷய திருதி அன்று அரிசி அல்லது சர்க்கரையை வாங்கணுங்க. இது உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துங்க. மேலும் இன்று ஆன்மீக புத்தகங்களை கூட வாங்கலாங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எது வாங்கினாலும் தங்கத்துக்கு நிகரான பலன் கிடைக்குங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்காரங்க. இன்றைய அக்ஷய திருதி அன்று தனுசு ராசினர் என்ன வாங்க வேண்டுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசினருக்கு அக்ஷய திருதி அன்று மஞ்சள் நிற பொருட்களையும் வெண்டைக்காய் வாங்குவது அதிர்ஷ்டமாக கருதப்படுது. குறிப்பாக வெண்டைக்காய் வாங்குவது நல்ல அதிர்ஷ்டத்தை இன்று தரும் என்று உங்களுக்கு சொல்லப்படுது. அதனால் இன்று வெண்டைக்காயை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் வாங்குங்க. அதுக்கப்புறமா அக்ஷய திருதியான இன்று மகர ராசினர் என்ன வாங்க வேண்டும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மகர ராசிக்காரங்க என்ன வாங்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சனி அதிபதியாக இருக்கிறதுனால சனி பகவான் சம்பந்தமான பொருட்கள் வாங்கலாம். அக்ஷய திருதியான இன்று செப்பு பாத்திரங்கள் அல்லது கருப்பு ஆடைகளை வாங்கலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு ரொம்ப பயனளிக்கும். அதனால் இன்று நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதாங்க. அப்புறம் அக்ஷய திருதி என்று கும்பராசினர் என்ன வாங்க வேண்டுங்கிறத ஷேர் பண்ணுறேன். கும்பராசிக்காரங்க நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்களை தெரிஞ்சுக்கோங்க. கும்பத்தை சனி பகவான் ஆட்சி செய்கிறாரு. இதனால் இன்று கருப்பியல், கருப்பு துணி போன்றவற்றை வாங்கலாம். இதை தவிர கருப்பு நிற பொருட்களை கூட இன்று நீங்கள் வாங்கலாம். இதெல்லாம் இன்றைய நாள் நீங்கள் வாங்குறது இந்த அக்ஷய திருதியில் அதிர்ஷ்டம் என்று கூறப்படுது. தங்கத்துக்கு நிகரான பலன் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் இன்று நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதாங்க. கடைசியாக அக்ஷய திருதியான இன்று மீனராசினர் என்ன வாங்க வேண்டுங்கிறத பண்ணுற. மீனராசிக்காரங்க என்ன வாங்கணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் ஆட்சி செய்யக்கூடிய மீனராசியில் பிறந்தவங்க இன்று அக்ஷய திருதி நாளில் புத்தகங்கள் மற்றும் கீரை வகைகள் எது வேணாலும் வாங்கலாங்க. இன்று நீங்கள் இது வாங்குறது தங்கத்துக்கு நிகரான பலன் கிடைக்கும் என்று கூறப்படுதுங்க. அதனால் இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த பொருட்களை வாங்கிடுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இன்றைய அக்ஷய திருதி நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரிடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் அதிகமாக இருக்கிறது கிடையாது. பணம் குறிப்பிட்டு நம்மக்கிட்ட இருந்தாலும் தங்கம் வெள்ளி வாங்குகிற அளவுக்கு பணம் இல்லாமல் இருக்குது. ஏன்னா தங்க விலை அந்த அளவுக்கு ஹை லெவலில் இருக்குது. ஸோ என்னதான் ஹை லெவலில் விற்றாலும் ஒரு சிலர்லாம் தங்கம் வாங்குறது வாங்கிக்கிட்டே இருப்போம். அப்படி வாங்குறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்காமல் கஷ்டப்படுறவங்க, தங்கம் ஒரு குண்டுமணியாவது வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க, அவங்க இன்றைய நாள் இந்த பொருட்களை வாங்கினா அடுத்த வருடத்துக்குள்ளே தங்கம் வாங்குறதுக்கு உண்டான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன வாங்கணும்னு நான் சொன்னனோ அதை தெரிஞ்சு அதை இன்றைய நாள் வாங்கிடுங்க. அதிக அளவில் வாங்கணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுடைய சக்திக்கேற்ப நீங்கள் வாங்குங்க.
அந்த பொருட்களை வாங்கி நீங்களே உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த பொருட்களை வாங்கி தானம் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. அந்த பொருட்களை வாங்கி நீங்களே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் இன்றைய அட்சய திருதியை மிஸ் பண்ணக்கூடாது. இன்றைய அட்சய திருதியில் 12 ராசிக்காரங்களும் பண்ண வேண்டிய பரிகாரங்களை பற்றி தெரிஞ்சு 12 ராசிக்காரங்களும் பண்ணி பயனடையணுங்கிறதுக்காக இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணாத அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப உங்கள் ராசிக்கேற்ப இன்று இந்த பொருட்களை வாங்கிருங்க. இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.